Hi friends, welcome to S G Kitchen Time. இன்னைக்கு நம்ம குக்கரில் mushroom biryani குழையாம ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அரிசி குழையாம டேஸ்டான உதிரி உதிரியாக பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. நெய் எல்லாம் சூடானதும் மூணு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, கொஞ்சம் ஜாதி பத்திரி, பிரியாணி இலை ஒரு ரெண்டு சேர்த்து எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கூடவே ஒரு ஏழு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததும் ரெண்டு சைஸ் பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாயை முழுசாக போடுங்க, கீரி போட்டிங்கன்னா ரொம்ப காரமாயிடும். ரெண்டு தக்காளி பழம், தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா குழையிற அளவுக்கு வதக்கினீங்கன்னா தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வதங்கினதும் அதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. போட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் அதுலேயே ஒரு கை நிறையா புதினா இலை, ஒரு கை மல்லி இலை சேர்த்து நல்லா அதையும் வதக்கிக்கோங்க. இதில் மசாலா கரைஞ்சிராம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியா இல்லாம கொஞ்சம் கெட்டியா இருக்க மாதிரி தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கலந்ததுக்கு அப்புறம் சுத்தம் செஞ்சு வச்ச காளானை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காளான்ல தண்ணி இல்லாம நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு ஒன்றரை கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால மூணு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். பாஸ்மதி ரைஸை நல்லா நாலஞ்சு தடவை தண்ணி வெள்ளையா வர அளவுக்கு கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அரிசி குழையாம சாதம் ரொம்ப டேஸ்டா வரும். இப்ப சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு குக்கரை மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான mushroom biryani ரெடி. கடைசியா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து சாதம் உடையாம சைட்ல இருந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மட்டன் பிரியாணி டேஸ்ட்ல செம்மையா இருக்கும். பிகினர்ஸ்லாம் ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.